ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வசந்தப்பிரியா, ThanjaivetriVelan சேனல்லேருந்து. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லாயிருக்கேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அருமையான தூதுவளை துவையல் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சப்ஸ்கிரைபரோட ஒரு விருப்பம். அப்புறம் இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப குறைவான அளவு பொருட்கள் தான் தேவை. ஒரு அஞ்சாறு மிளகா, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு கையளவுக்கு குறைச்சலாக உளுத்தம்பருப்பு, ஒரு பெரிய துண்டு பெருங்காயம், ரொம்ப குறைவான அளவு ஒரு அரை மூடி இருந்தால் போதும் தேங்காய் திருவி வச்சுக்கணும், அவ்வளோதான். இதை வந்து நம்ம ஒன்று ஒன் பை ஒன்னாக போட்டு அப்படியே வதக்கிக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு பெருங்காயம் போட்டு நல்லா பொரிஞ்சிடணும். அதுக்கடுத்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கணும். அதுக்கடுத்து மிளகாவும் பூண்டும் போட்டு வதக்கிட்டு தூதுவளையை போட்டு நல்லா சுருளை வதக்கி கொடுத்துருங்க. கடைசியாக தேங்காய் போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். இந்த இது வதங்கிட்டு இருக்க இடையிலையே கொஞ்சோண்டு சின்ன துண்டு அளவுக்கு புளி இருந்தால் போதும். ரொம்ப ரொம்ப குறைச்சலாக போட்டால் போதும். போட்டு வதக்கி அரைச்சிட வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான ப்ரிப்பரேஷன் தான், சிரமமே வேண்டியதில்லை. இது இந்த துவையல் வந்து சொல்லுவாங்க, மூர்த்தி சிறுசானாலும் கீர்த்தி பெருசுன்னு. அது மாதிரி ரொம்ப சின்ன விஷயந்தான். ஆனால் சளியை வந்து கரைச்சி கொண்டு வந்துடும். பசங்களுக்கு வந்து ரசம் சாப்பாட்டோடு வச்சு செஞ்சு கொடுத்தோன்னா சூப்பராக அந்த துவையலை தொட்டுட்டு சாப்பிட்டுடுவாங்க. மறக்காமல் நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். இது எல்லாத்தையும் வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சிட்டோன்னா தூதுவளை துவையல் ரெடி. அடுத்தது நம்ம வெள்ளை மொச்சக்காய் இருக்குல்ல, அதுவும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு காரக்கறி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் எதுவுமே தூள், மிளகாத்தூள் மல்லித்தூள் எதுவுமே போடலை, எல்லாமே அரைச்சி செய்ய போகிறேன். கொஞ்சோண்டு மிளகா, கொஞ்சோண்டு மல்லி, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு தேங்காய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சிட வேண்டியது. ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கும் மொச்சக்காயும் வேக வச்சு எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி போதும், நிறையா தேவை கிடையாது. போட்டு அழகாக வதக்கிட்டு இதோடையே கூட உப்பு போட்டுடலாம். போட்டு வதக்கிட்டு அதோடைய மஞ்சத்தூளும் போட்டுற வேண்டியது. போட்டுட்டு மிளகா, மல்லி, பெருஞ்சீரகம், தேங்காய், அப்புறம் ஒரு நாலே பல் பூண்டு, அது வந்து தோல் உரிச்சும் போடலாம், உரிக்காமையும் போடலாம். அப்புறம் கொஞ்சோண்டு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு அப்படியே மசாலா மாதிரி அரைச்சிடணும். தேங்காயோடையே போட்டு அரைச்சிட்டு அதையும் இதோட போட்டு வதக்கிடணும். அவ்வளோதான், மசாலா சூப்பராக ரெடி ஆகிடும். அப்புறம் வந்து நம்ம வேக வச்சு எடுத்த வந்து மொச்சக்காயையும் உருளைக்கிழங்கையும் இதில் போட்டு நம்ம கிளற வேண்டியது தான். மொச்சக்காய் வந்து கொஞ்சம் நல்லா சீக்கிரமாகவே ஊற வச்சிடணும். இப்போ நான் நம்ம நான் இன்றைக்கி தேவைன்னு சொன்னால் நைட்டு ஊற வச்சிடலாம்.
அது மாதிரி இப்போ நீங்கள் சாயந்தரம் சமயம் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் காலையில் ஊற வச்சிடலாம். ரொம்ப நல்லா ஊறினா தான் அது நல்லா சாஃப்டாக வரும். அதில் இருக்கிற அந்த லைட்டாக ஒரு கசப்பு துவர்ப்பு தெரியாது. இல்லாட்டி நல்லா அது நம்மளால் வேகிறதும் கஷ்டமாக இருக்கும். நம்மளால் சாப்பிடும்போது அது கொஞ்சம் நமக்கு டிஸ்டர்பன்ஸாகவே இருக்கும். நல்லா வெந்துடுச்சுன்னா மாவு மாதிரி ஆகிடும். அதையும் உருளைக்கிழங்கையும் போட்டு நல்லா இப்போ உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும்னாலும் அந்த கிரேவி மாதிரியும் வச்சுக்கலாம். இல்லையா நல்லா ஃப்ரை பண்ணி சுருள வதக்கினிங்கன்னா அப்படியே வறுவல் மாதிரி வந்துடும். கடைசியாக நான் வந்து கொஞ்சோண்டு வெங்காயத்தாள் போடுறேன். என்கிட்ட இருந்ததுனால நான் போடுறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் போடலாம், இல்லாட்டினாலும் விட்டுடலாம். அது உங்கள் விருப்பம்தான். கொஞ்சம் போட்டால் அதோட ஸ்மெல்லு வர மாதிரி இருக்கும். கொஞ்சோண்டு பச்சை வெங்காயம் கொஞ்சோண்டு அரிஞ்சு போட்டிங்கன்னா அது இந்த சுண்டலெல்லாம் நறுக்கு நறுக்குன்னு கடிப்படும்ல, அது மாதிரி கொஞ்சம் அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் வந்து தக்காளி ரசம் வச்சுருக்கேன். அப்புறம் இந்த மொச்சக்காயும் உருளைக்கிழங்கும் போட்டு காரக்கறி ஆக்கியிருக்கேன். அப்புறம் இந்த தூதுவளை துவையல் வச்சுருக்கேன். இது மூணும் வந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு காம்பினேஷன். பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. சிம்பிளான சாப்பாடு தான், ஆனால் நல்லா ருசியாக இருக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர எல்லா வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக பார்க்குறவங்க உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் பிடிக்காத விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் புதுசாக வேறு இன்னும் நிறையா வீடியோஸ் போட நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். பாய்.